அதெல்லாம் வர முடியாது.
முதல்ல உட்காந்து சாப்பிட்றேன். உட்கார்றா.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாம ஜாலியா இரு.
ஜாலியா இருக்கேன் நான்.
உட்காரா.
கொஞ்சம் காமெடி பண்ணா வில்லன்றதே மறந்துடுவீங்களே. திரும்ப வில்லன் பண்ண ஆரம்பிச்சேன்னு வைய தாங்க மாட்டீங்க.
சாப்பிடு. உன்னை சாப்பிட சொன்னேன்.
கோபக்காரருக்கு அவரு மிலிட்டரி ஆளுங்க. அவரு மிலிட்டரியா? மிலிட்டரிங்க. அவரு தெரியாம எடுத்தாங்க.
மிலிட்டரியில எடுத்தாங்க. தெரியாம எடுத்தாங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
ஒரு நியாயம் கிடைக்கணும் தான் நான் வர சொல்றேன். அமைதியா வந்தீங்கன்னா எந்த டேமேஜ் இல்லாம உங்களை அழகா கூட்டு போயிட்டு வந்து.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானே.
இல்ல ஏன் எதுக்கு என்னன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்னு வையேன், டேமேஜ் பலமா இருக்கும்.
பயந்தோரி பயந்தோரி பல இருக்காங்க. பயந்தோரி பய பயந்தா உங்களுக்கு பக்கோடா. டேய் போடா.
இந்த பொண்ணு தனியா இருக்கும்போது அதுகிட்ட போய் தப்பா நடந்துக்க பாத்துக்கிறான்பா. அக்கம் பக்கத்து ஆளுங்கெல்லாம் வந்து நல்லா வெளுத்து விட்டுருக்காங்க.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
எல்லாம் பண்றவன் இல்ல.
மா, அவன் தான் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கானே, இதுலயே தெரியலையா?
அவன் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
நாளைக்கு வந்து வாங்குறாரா?
ஃப்ராட்கார பையங்க அவன். அவனை பார்த்தாலே தெரியலையா?
மனோஜ், நான் உங்களை ரொம்ப டீசென்ட்டான ஆளுன்னு நினைச்சேன். ஒரு பொண்ணு கிட்ட போய் இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கீங்க.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
இவளை உண்மையை சொல்ல வைக்கிறதுக்காக அப்படி பண்ண. ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஓகே, நீங்க பேச விருப்பம் இல்ல, தயவு செய்து.
அடே எங்க கிட்ட பேசாம மட்டும் போகாதீங்க.
ஆமாங்க, மனோஜ் சும்மா நடிச்சாரு அவ்வளவுதான்.
அந்த ஐடியா கூட இவர் தான் கொடுத்தாரு.
இவன் தான் சார் பண்ணது, நான் பண்ணவே இல்லை சார். என்ன பண்ணாத, இவனை மட்டும் பண்ணி விடுங்க.
நான் பாட்டுக்கு போயிருப்பேன்ல.
உங்க மேல பழி போட்டா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். அதுக்காக தனியா இருக்கிற பொண்ணு கிட்ட போய் இப்படிதான் பேசுவீங்களா?
சும்மா இருக்கா சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. டீ கடையில உட்கார்ந்தாலே நாலு பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
அதான் நாலு பேர் பார்த்து இவனை போட்டு பொளந்துட்டாங்க. இந்த கதை வெளில தெரிஞ்சா நம்ம குடும்பத்துக்கு தானே பாசிங்க.
நீங்க எதையாவது சொன்னீங்கன்னா உங்களை இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் சேர்த்துறேன்,
இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலான்னு பாக்குறேன்.